வணக்கம், நான் காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குனர் டாக்டர் சிவராஜகுமார் பேசுகிறேன். மழைக்காலம் தொடங்கிவிட்டது. அதனால் காய்ச்சல் அதிகமாக பரவ வாய்ப்பு இருக்கிறது. இது இரண்டு அல்லது மூன்று நாட்கள் பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றபடி பயம் வேண்டாம். காய்ச்சலில் குறிப்பாக டெங்கு காய்ச்சல் மிகவும் ஆபத்தானது. எல்லா காய்ச்சலும் வைரஸால் பரவுகிறது. காய்ச்சல் உடல்வலி, தலைவலியுடன் காணப்படும். சளி, இருமல் பெரும்பாலானவர்கள் பாதிக்கும். சிலருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும். அதனால் வெதுவெதுப்பான பானங்கள் அருந்த வேண்டும். வெந்நீர் அருந்த வேண்டும். குளிர்ந்த பானங்களை தவிர்க்க வேண்டும். அதிகமாக செரிக்கக்கூடிய உணவுகளையே உண்ண வேண்டும். காய்ச்சல் வந்தால் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். காய்ச்சலால் நீர் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது சிறிதாக வெந்நீர் பருக வேண்டும். வாந்தி அதிகமாக இருந்தாலும் நீர் இழப்பு ஏற்படும். அதனால் மருத்துவமனைகளில் நரம்பு வழியாக குளுக்கோஸ் சலைன் ஏற்றுவார்கள். டெங்கு காய்ச்சல் வீட்டில் உள்ள திறந்த நிலையில் உள்ள தேங்காய் மட்டை, கொட்டாங்குச்சி, டீ கப்புகள், பழைய டயர்களில் மழைநீர் தேங்கி டெங்கு வைரஸ் பரப்பும் கொசுக்களை உற்பத்தி செய்யும். இத்தகைய பொருட்களில் உள்ள நீரை கீழே கொட்டிவிட்டாலே போதும், கொசு புழுக்கள் அழிந்துவிடும். தெருவில் ஓடும் கழிவு நீரில் இத்தகைய கொசுக்கள் உற்பத்தி ஆகாது. மேலும் நீர் தொட்டிகளை மூடி வைக்க வேண்டும். டெங்கு காய்ச்சல் இருந்தால் உடனே மருத்துவ நிலையங்களில் சேர்ந்து சிகிச்சை பெற வேண்டும். காலதாமதம் கூடாது. இந்த மழைக்காலங்களில் இத்தகைய வியாதிகளிலிருந்து நம்மை காத்துக்கொண்டு நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.